ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாம் சூப்பராக இருக்கீங்களா? இந்த வீக்ல நமக்கு ரிலீஸ் ஆன படைத்தலைவன் படத்தை பற்றி தான் நம்ம வந்து ஃபிலிம் ரிவ்யூ பண்ண போகிறோம். இந்த படைத்தலைவன் படத்தை வந்து பார்த்தீங்கன்னா டைரக்டர் you Anbu அவர்கள் இயக்கியிருக்காங்க. கேப்டன் விஜயகாந்தோட இளைய மகன் சண்முக பாண்டியன் அவர்கள் வந்து லீட் ரோல் எடுத்து பண்ணியிருக்காங்க. இந்த படத்தோட கதை பார்த்தீங்கன்னா சண்முக பாண்டியன் அவரோட அப்பா கதாபாத்திரத்தில் நடிக்கிற கஸ்தூரி ராஜா வந்து அவங்க வீட்டில் வந்து ஒரு மிக ஒரு அழகான யானை வளர்த்துட்டு இருக்காங்க. அது அவங்க ஒரு பாரம்பரியமாகவும் பார்த்துட்டு இருக்காங்க. அந்த யானையை வளர்க்கறதுக்கும் அதுக்கான பராமரிக்கிறதுக்கான அவங்க சந்திக்கிற சவால்களும் ஒரு படத்துல ஒரு பக்கம் இருக்குது. அதுல அது பணம் சம்பந்தமான ஒரு விஷயம் அவங்க வந்து சிக்கிக்கிறாங்க. அந்த பண சிக்கலேருந்து எப்படி மீண்டு வராங்க, அது இல்லாம அந்த யானைக்கு பின்னாடி ஒரு மிகப்பெரிய ஒரு பணம் சம்பந்தமான ஒரு விஷயம் இருக்குது. அந்த பணத்தை சம்பாதிக்கிறதுக்காக சண்முகம் பாண்டியன் கிட்ட இருந்தும் கஸ்தூரிராஜா அவர்கிட்ட இருந்து எப்படி இந்த யானையை பிரிக்கிறாங்க, அதை எப்படி அந்த பிரிச்ச யானையை எப்படி அவங்களோட மீண்டும் சேர்க்கிறாங்கன்றது அந்த படத்தோட கதை. இந்த படத்தோட டிராவல் எல்லாம் பார்த்தீங்கன்னா படம் சூப்பரா இருக்குது, விஷுவல் சூப்பரா இருக்குது, எல்லாமே நீட்டா இருக்குது. ஆனா என்னன்னா இந்த யானைன்ற போது பாத்தீங்கன்னா அதோட கொண்டாட்டங்களும் அது பண்ற ஒரு சின்ன சின்ன ரியாக்ஷன் தான் வந்து நமக்கு எல்லாருக்குமே ஒரு ஒரு சந்தோஷத்தை கொடுக்குற விஷயம். ஆனா பாத்தீங்கன்னா இந்த படத்துல யானை வந்து ஒரு நல்ல எக்ஸ்பிரஷன் கொடுத்துருக்கு. பட் ஆனா அந்த யானை ட்ரைனரே நம்ம பாராட்டி ஆகணும். பட் அந்த படத்தோட டிராவல் வந்து இப்போ நம்ம ஃபாஸ்ட் ஃபார்வர்டில் பார்த்தா கூட ஏதோ ஒரு ஸ்லோவாக போகிற ஃபீல் மாதிரி இருக்குது. அதை நிறைய எமோஷன்ஸ் நம்ம கொண்டு வரணும். பட் எல்லாமே வந்து ஸ்டாக்னட்டாக நிற்கிறதுனால படத்தோட நம்ம அட்டாச் பண்ண முடியல. பட் எமோஷன்ஸ் நமக்குள்ள டிராவல் ஆகுது. இதுக்குள்ள நிறைய சென்டிமெண்ட்ஸ்லாம் இருக்குது. நிறைய விஷயங்கள் நம்ம கிட்ட வந்து ஒட்ட மாட்டதுக்கு என்ன காரணம்னா அதுல அதுக்கான அந்த திரைக்கதையில அதுக்கான சுவாரஸ்யம் நமக்கு இல்லை. அவங்க வருத்தப்படும் போது நம்மளால வருத்தப்பட முடியல. நம்மளால வந்து ஒரு என்னடா இவ்வளோ ஸ்லோவா போதேன்ற ஒரு ஃபீல் மட்டும் அவங்க கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. இதுல மையக்கருலாம் வந்து ரொம்ப நல்ல விஷயமா தான் எடுத்திருக்காங்க. ஆனா மக்கள்கிட்ட அது கொண்டு போகும்போது அதுக்கான சுவாரஸ்யம் வந்து இல்லாததுனால நம்ம அந்த படத்தை வந்து அதிகமா கொண்டாட முடியல. படத்துல நிறைய பாராட்டக்கூடிய விஷயங்கள் வந்து பாத்தீங்கன்னா படத்தோட மியூசிக், அந்த பேக்ரவுண்ட் ஸ்கோர், இசை நான் இளையராஜா அவரோட மியூசிக் ஸ்கோர் வந்து படத்தை ரொம்பவே தாங்கி பிடிச்சிருக்கு. அது கிளைமேக்ஸ்ல ஒரு லாஸ்ட் 15 மினிட்ஸ் தான் வந்து பாத்தீங்கன்னா அந்த பிஜிஎம்மே வந்து நமக்கு வந்து நல்லா சூப்பராகவும் இருக்குது. மீண்டும் ஒரு நல்ல படம் அவர் நம்ம சண்முக பாண்டியன் எடுத்து நடிப்பாருன்ற நம்பிக்கையோட அடுத்த வீடியோல பார்ப்போம். அதுக்குமே ஒரு சின்ன ஒரு விண்ணப்பம் வைக்கணும்னு நினைக்கிறேன் சண்முகம் பாண்டியன் அவர்களுக்கு. ஏன்னா கேப்டன் விஜயகாந்த் மகன்றதே ஒரு பெரிய பேனர். அந்த அவரோட விஜயகாந்தை ஈடு கட்டுற மாதிரி நம்ம பண்ணணுன்றதே ஒரு மிகப்பெரிய சவால். ஆனா ஒரு நிச்சயமான ஒரு விஷயம் இருக்கு சார். இப்போ கூட எனக்கு ஒருத்தர் ஃபோன் பண்ணார் ஒரு நேற்று ஒரு 2 நாள் முன்னாடி, சார் சண்முக பாண்டியன் அவர்களோட நம்பர் இருக்கா, ஏன்னா அவருக்கு ஒரு ரசிகர் மன்றம் நாங்கள் ஸ்டார்ட் பண்ணணும், நாங்கள் கோயம்புத்தூர்லேருந்து கூப்பிட்றோம் அப்படின்னா. நான் சொன்னேன், சார் நீங்கள் பார்ட்டி ஆஃபீஸில் கேட்டாலும் சொல்லுவாங்களே அப்படின்னா. சார் பார்ட்டி வேற ரசிகர் மன்றம் வேற சார், அவருக்காக நாங்கள் ஆரம்பிக்கணும் அப்படின்ற ஒரு ரசிகர்கள் பட்டாலும் உங்களுக்கு ஆல்ரெடி இருக்குது. இதுக்கான ஒரு சின்ன இன்னொரு விஷயம் நான் நினைவூட்ட விரும்புகிறேன்.
நடிகர் தனுஷ் அவர்கள்கிட்ட வந்து கேட்டாங்க, சார் நீங்க என்ன ஏன் போலீஸ் ரோல்லாம் அது மாதிரி எடுத்து பண்ணாம இருக்கீங்க அப்படின்ட்டு. அதுக்கு அவர் ஈஸியான ஒரு பதில் ஒன்று சொன்னார். சார், என்னோட உடல் வாகுக்கும் ஒரு கதையில எனக்கு பிடிச்ச மாதிரி இருந்துச்சுன்னா அந்த கதையை நான் தேர்ந்தெடுத்து பண்ணுவேன். என்னைக்கு என் உடம்பு அது மாதிரி இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி போலீஸ் கேரக்டர்ஸ் நான் பண்ணுவேன் அப்படின்னாரு. இப்போ நம்மளோட தமிழக துணை முதலமைச்சர் அவரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கிட்ட அவரு ஆக்டிங்ல இருக்கும்போது, சார் உங்களோட அடுத்த படம் எப்போன்னு கேட்கும்போது அவர் ஈஸியாக ஒரு விஷயம் சொன்னார், நீங்க சந்தானம் அவரோட கால் ஷீட் வாங்கிட்டு வாங்க, நான் வந்து கதைக்கு ஓகே சொல்றேன் அப்படின்னு. இதுல விஷயம் வந்து என்னன்னா, ஒருத்தவங்களுக்கு என்ன நல்லா வருமோ அதை வந்து நம்ம தேர்ந்தெடுத்து ஒரு டீமோட பண்ணும்போது பாத்தீங்கன்னா அது மக்கள் மனசுல கண்டிப்பா இடம் பிடிக்கும். அந்த மக்கள் மனசுல இடம் பிடிச்சிட்டாவே நம்ம சொல்ல வேண்டிய விஷயங்கள் அவங்க எல்லாமே ஈஸியா ஏத்துப்பாங்க. இது ஏன் இதெல்லாம் உங்ககிட்ட சொல்றேன்னா, ரசிகர்கள் பட்டாளம் இருக்குது, உங்களுக்கு சப்போர்ட் பண்ண நிறைய பேர் இருக்கிறாங்க. அதனால நீங்க தேர்ந்தெடுத்து எங்களுக்கு ஒரு இன்னொரு அடுத்து ஒரு நல்ல படம் கொடுக்கும்போது கண்டிப்பா உலகமும் உங்களை கொண்டாடும், உங்க ரசிகர்களும் உங்களை கொண்டாடுவாங்க. மீண்டும் ஒரு அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.